கிராமத்து மக்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த மக்களே, இந்த அசைன்மெண்ட் பட்டாவில் பாருங்கள், 4, 5, 6 பற்றி நம்ம சொல்லியிருப்போம். தெருவை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இப்போ அடுத்து ஏரியை பிளாக் பண்ணுறாங்க. எப்படி ஏரியை பிளாக் பண்ணுறாங்க? 11ஆம் நம்பர் வனத்து பல்ராஜுக்கும் 12ஆம் நம்பர் டாரதிக்கும் போட்டிருக்காங்க. இதில் ஒரு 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 சின்ன ஒரு விவரம் எப்படின்னா, இந்த டாரதிக்கு போட்ட பட்டாவில் அந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய ஒருவருடைய அங்கே உள்ள ஒரு சொத்தோடு சேர்த்து கூட்டுப்பட்டாவாக போட்டிருக்காங்க. அந்த கூட்டுப்பட்டாவில் இந்த நம்பர் 12 அந்த கூட்டுப்பட்டாவில் போய் சேருது. நல்லா பாருங்கள் எப்படி இதிலேருந்து எஸ்கேப் பண்ணுறாங்க. யாரை? டாரதியை. டாரதியினுடைய பட்டாவோட அந்த குடியிருப்பை சேர்ந்த ஒருத்தர் இணைச்சி கூட்டுப்பட்டாவாக போட்டு அங்கேயும் இது மாதிரி தான் ஏரியை மறிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல, அதை பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி இங்கேயும் ஏரியை மறிச்சாச்சு. ஏன்னா இங்கே ஏரியை மறிக்கிறதால அங்கேயும் ஏரியை மறிச்சு தான் இருப்பாங்க. பார்த்தீங்களா எவ்வளவு ஒரு கிரிட்டிக்கலாக செஞ்சுருக்கா பாருங்க. எனக்கு இதில் ஒரு சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, இங்கேயும் ஏரியை மறிக்கப்பட்டது, அங்கேயும் ஏரியை மறிச்சிருப்பாங்க. இது ரெண்டு பேருக்கு டாரதிக்கு அந்த குடியிருப்பில் இருக்க சொத்துக்கும் சம்மந்தம் என்ன இருக்குது? அந்த குடியிருப்பில் இருக்கிறவருக்கு இந்த கற்காத்தகுடி கம்மாய்க்கு போகிறதுக்கு பாதையை மறிக்கிறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இவங்க ரெண்டு பேருக்கு எதுக்காக கூட்டு பட்டா போடணும்? எதுக்கு மக்கள் கற்காத்த கிராம மக்கள் பார்த்துக்காங்க. இப்போ இது எலியாசி என்ற இன்னாசி சொன்னதுனால தான் நம்ம இதெல்லாம் பார்க்குறோம், நோண்டுறோம். புரியுதுங்களா? அப்போ 11 வனத்து பல்ராஜ். அப்போ அவன் சொன்னது மாதிரிக்க, எலியாசி சொன்னது மாதிரிக்க ஏரிக்கு போக முடியாது தான். அதுமே அவன்கிட்ட போய் வனத்து பல்ராஜ் அப்போ கருணை வச்சு உங்க இடத்துல எங்களுக்கு நாங்கள் இந்த ஒரு ஆணையர் வந்து சொல்லி போனால் வரப்பில் போய் நாங்கள் நீர்மலை எடுத்துக்கிறோப்பா, கொஞ்சம் வரப்பாவது விடு அப்படின்னு போய் கெஞ்சுங்க. கெஞ்சி வரப்பை கேட்டு வாங்கி அதில் நம்ம போய் நீர்மலை எடுத்துக்கிட்டு வரலாம். இதெல்லாம் சொன்னால் பெரிய வெக்கமாக இல்லையா? அது கிராமத்தில் இப்போ இருக்கிறிய, இவ்வளோ பேர் இருக்கிறிய, நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம், அவன் போன வா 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 வான்னு வந்து நிற்கிறிய. 31/3 என் வீட்டுக்கு முன்னாடி வந்து கும்பலாக நிற்கிறிய. இப்போ அங்கே போய் கும்பலாக நின்றுங்களா, இதை எப்படா நீ போட்டான்னு கேளுங்களேன், கேளுங்க. பாதை எப்படா நீ போட்ட அசைன்மெண்ட் பட்டா போட்டான்னு கேளுங்களேன். இவ்வளவுக்கு காரணம் இவன் அந்தோணி பேலத்தான் இருக்கு. இவங்க 2-3 பேர் அங்கேயே சுற்றிக்கிட்டு தெரிஞ்சாங்க. 2017-18 இது போட்டிருக்காங்க, அங்கேயே சுற்றிக்கிட்டு தெரிஞ்சாங்க. இப்போ அந்த மேப்பை நான் போடுறேன், நீங்கள் பாருங்களேன்.
அதில் நீங்கள் என்ன பார்க்கணும், நான் ஏரோ மார்க் போட்டு ஒவ்வொரு இடத்தையும் போட்டிருக்கேன். இப்போ ஆலய புறம்போக்கு, கிராம ஆலய புறம்போக்கு இருந்த இடம் எத்தனை பிரிவாக ஆக்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எத்தனை? 4, 5. நீங்கள் நல்லா பாருங்கள், உள்ள நம்பர் இருக்கும், உங்களுக்கு வெளியே தெரியறதுக்காக நான் அவுட்டரில் ஸ்கெட்ச் பெனில் போட்டுப்பேன். 4, 5, 6, 7, 8. 8 தான் கோயில், சர்க்கார் புறம்போக்கு கோயில் இருக்கிறது. பார்த்துக்கங்க மக்களே, என்ன கூத்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். 9 வந்து நம்ம சப்பரக்கோட்டை, 10 வந்து கல்லூட்டு அந்தோணி வீட்டுக்கு போகிறதுக்கு கோயில் இடத்துல தெருவு, 11 வந்து வனத்து பாலாஜி, 12 வந்து டாரதி கூட்டுப்பட்டா. அந்த குடியிருப்பில் ஏரிக்கு போகிற பாதையை ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு தகவல் வந்துச்சு எனக்கு. சரி, அதை பார்ப்போம் அப்புறம். 12 இதெல்லாம் சிரிக்க வேண்டியதாக இருக்குது, வேறு ஒன்றும் வழி இல்லை. இப்போ இதை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இது கூட்டு சேர்ந்து வர்றாங்களே இவங்க எப்படி? இதை பற்றி நம்ம பேசும்போது கூட்டு சேர்ந்து வர்றாங்களே, என்ன விட்டணும்னு சொல்கிறாங்க, அப்படி தானே? இந்த திருட்டு பயில எல்லா பேரும் ஒரு 4-5 பேர் இந்த ஒன்றோட ஒன்று இந்த பொண்ணு கொடுத்து பொண்ணு கொடுத்து எல்லா பேரும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து இந்த மாதிரிக்க மொல்லை அடிச்சிருக்காங்க. நான் முன்னே ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், அதே மாதிரிக்க கோயில் இருக்கிற இடத்த வந்து இப்போ 8ஆம் நம்பர் போட்டு, அது ராசி இல்லாத நம்பரு கோயில் 8னா ராசி இல்லை, அதனால் அந்த கோயிலுக்கு 8 ஒதுக்கி எல்லாத்தையும் பிளாட் போட்டு விட்டாங்க. இதில் இப்போ 7க்கு 6 நியமிக்கல, சர்க்கார் புறம்போக்குன்னு இருக்குது, 8 சர்க்கார் புறம்போக்கு, 9 சர்க்கார் புறம்போக்கு, 10 சர்க்கார் புறம்போக்கு. அதில் இன்னுமே பேரை போட்டுக்குவாங்க. யாரை போடுவேன்? இஞ்ஞாசியார் கோயில் இருக்கிறத இவனுக்கு போடுவாங்க. யாருக்கு? பிலிப்பு போட்டுக்குவாங்க. இந்த அவன் சொன்னது மாதிரிங்க, யார் இந்த இன்னாசி சொன்னான்ல, நான் என் பாதையில் விட்டு கொடுத்துருக்கேன்னு, அவனுக்கு 7 போட்டுக்குருவாங்க. நான் இப்போ சொல்கிறேன்னு பாருங்களேன். 9 என்ன பண்ணுவாங்க, மெக்கேல் மச்சான்னு போடுவார். ஏன்னா அவர் தான் இந்த சப்பரக்கோட்டையை எல்லாம் ரெடி பண்ணார். கீழே தளங்கிழமெல்லாம் போட்டு பொய் கணக்கு எழுதியிருப்பார், அவர் போட்டுக்குருவார். சப்பரக்கோட்டை ஏன் அப்படி தானே அவர் சொல்லுவார். 10 யார் போடுவா? 10 யார் வேணால் கல் விட்டு அந்தோணி கூட போட்டுக்குவேன், இல்லைன்னா மச்சினனுக்கு கூட போடுவேன். போட்டுவிட்டு கோயில் சொத்தை அபகரிச்சுட்டாங்க. முடிஞ்சு வச்சியா? உங்களுக்கு சந்தோஷமா? அண்ணன் பிரிட்டு அண்ணனுக்கெல்லாம் சந்தோஷமா? நான் கேட்டால் குற்றம். நல்லா தூண்டி விடுவீங்க, எல்லா வேலையும் செய்ய சொல்லுவீங்க. பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் காரியதர்சியாக இருந்தீங்க, நீங்கள் காரியதர்சி என்ன நீங்கள் செஞ்சு கிழிச்சு விட்டீங்கன்னு நான் கேட்டேன்னு சொல்லிட்டு பிராதில் சொல்லுவீங்க. எல்லா வேலையும் செய்வீங்க. இந்த பிராது கொடுத்த 7 பேருமே எல்லா வேலையும் செஞ்சுருப்பீங்க. இதில் தான் இருப்பீங்க எல்லா வேலை. உங்கள் வேலை பூரா இங்கே மாட்டிக்கிட்டு. ரைட், பாப்போம் மக்கள், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கு அடுத்து இந்த 91ல் நான் முதல்ல வந்து அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சேன் இல்லையா? இது 91ல் என்ன கோல்மால்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ஆவணத்தை கொடுத்து நம்ம சொல்லிவிட்டு, அடுத்து நமது ஆலய சொத்துல என்ன கோல்மால் நடந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து பதிவில் போடுவோம். மக்களுக்கு நன்றி.